உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு கவுண்டமணி காமெடி வரும் இல்லையா? வடிவேல், செந்தில், கவுண்டமணி எல்லாம் நடிச்சு அந்த மாதிரி அன்புமணி ராமதாஸ் உண்மையெல்லாம் சொல்லியிருக்கார். என்ன உண்மை அப்படின்னா, ரெண்டு உண்மையை வெளிப்படையா ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஒண்ணு, பாமக பாஜக கூட தான் கூட்டணி வைக்க போகுது, 2026 தேர்தலில் பாஜக கூட்டணியில தான் சந்திக்க போகுது அப்படிங்கிற ஒரு உண்மையை வெளிப்படையா ஒத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது உண்மை என்ன அப்படின்னா, பாமக காரங்க எல்லாம் எங்க சின்னையா 108 நாயகன், எங்களுக்கு மட்டுமா 108 கொண்டு வந்தாரு, உங்களுக்கும் தானே கொண்டு வந்தாருன்னு எல்லாரும் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்க, அன்புமணி ராமதாஸே அதை நான் அதுக்கு பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையா ஒத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு உண்மையை அவர் ஒத்துக்கிட்டதுனால இவரும் உண்மையை ஒத்துக்கிட்டு தெய்வத்துக்கு சமமானவரா பார்க்கப்படுறாரு. என்ன பேசினாரு பத்திரிகையாளர் சந்திப்புல, எப்படி இந்த உண்மையை ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். உண்மையை பார்த்துருவோம். என்னன்னா, பாஜக கூட்டணி தான் அப்படிங்கிறத அவர் வந்து வெளிப்படையா, கிட்டத்தட்ட வெளிப்படையா அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒத்துக்கிட்டாருன்னே சொல்லலாம். என்னன்னா, அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல ஏகபோகமா மோடியை புகழ்றது, பாஜகவை புகழ்றது அப்படிங்கிறத செஞ்சு வச்சிருந்தாரு. கூடவே சாமி படங்களை, இந்து மத கடவுள்களை அந்த படத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்கறது அப்படின்னு. இப்போ ஒருத்தர் புதுசா பாஜக கட்சிக்கு சேர்ந்தா என்னெல்லாம் தகுடு தத்தம் பண்ணுவாங்களோ அத்தனை வேலையையும் அன்புமணி ராமதாசும் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பக்கத்துல சாமி படத்தை வச்சுக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுத்துட்டு இருக்காரு. ஏம்பா அவங்க அலுவலகத்துல இயல்பா வச்சிருக்கலாம், யாராவது அங்க அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க வச்சிருக்கலாம், கொடுத்துருக்கலாம். அதை போய் நீ ஒரு பாஜக கூட்டணியோட லிங்க் பண்ணி பேசுவியா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. உண்மையிலேயே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது எல்லாரும் தன்னோட பக்கத்துல என்ன இருக்கு, என்ன இருக்கணும், என்ன இருக்கக்கூடாது, எப்படி ப்ரெசென்ட் பண்ணிக்கணும், அந்த வீடியோவில் அந்த அந்த ஃப்ரேமுக்குள்ள என்னெல்லாம் வரணும் அப்படின்னு எல்லாத்தையும் டிசைட் பண்ணிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அன்புமணி ராமதாசும் நிச்சயமா டிசைட் பண்ணிட்டு தான் பக்கத்துல இந்து மத கடவுள்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, ஜி ஜி நானும் உங்களோட வந்து சேர்ந்துக்கிறேன் ஜி, சங்கியாவே மாறக்கூட நான் தயாரா இருக்கிறேன், வேணா இப்படி நாமத்தை இப்படி இழுத்துக்குவா, இங்க பச்சை குத்தி இருக்கேன், அது மட்டும் போதாதுன்னா இப்படி நாமத்தையும் இழுத்துக்கிறேன், இழுத்துட்டு வலதுசாரியா கூட நான் மாறிடுறேன் அப்படின்ற அளவுக்கு கூட அன்புமணி ராமதாஸ் போனாலும் போகலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படித்தான் பத்திரிகையாளர் சந்திப்புல பேசியிருக்காரு. அந்த கிளிப்பை கூட வேணா நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
சுதந்திர இந்தியாவில முதல் முதலாக ஒரு அரசு நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று அறிவித்தது இப்போ இருக்கின்ற மோடி அவர்கள் அரசு தான். இவ்வளவு காலமாக காங்கிரஸ் நீங்க ஆட்சி பண்ணீங்களே இந்தியாவில, ஏன் அறிவிக்கல இவ்வளவு காலமா? இவ்வளவு காலமா உங்களிடம் ஆட்சி அதிகாரம் இருந்தது.
தொடர்ச்சியா அதிகாரத்திலேயே இருந்து அதிகாரத்தையே நுகர்ந்து தன்னை ஐயாவா பரிணாமம் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியும் ராமதாசும் கடந்த 2011ஆம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட 15-16 வருஷங்களா அதிகாரம் இழந்து வெறும் பாட்டாளி மக்கள் கட்சியா சுத்திக்கிட்டு இருக்கிறது அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சு போன மாதிரி இருக்கு இன்னைக்கு. அதாவது 98ல ஆரம்பிச்ச அவங்களோட அதிகார பயணம் 1989ல கட்சி ஆரம்பிச்சாங்க. 91ன்னு நினைக்கிறேன். 91ல அவங்களுக்கு முதல் எம்எல்ஏ கிடைக்கிறாங்க. 98ல தான் அமைச்சரவையில இடம் பிடிக்கிறாங்க. 98ல அமைச்சரவையில இடம் பிடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து அது சட்டமன்றமா இருக்கட்டும் பாராளுமன்றமா இருக்கட்டும் மாறி மாறி அதிகாரமும் அமைச்சர் பதவியும் 2009 வரைக்கும் அவங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. 2009க்கு அப்புறம் அவங்க கிட்ட அதிகாரம் இல்லாம போயிடுச்சு. அதிகாரம் இல்லாத பாமகவும் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் பித்து பிடிச்ச போன மாதிரி இழந்ததை மீட்கணும் அப்படின்னு. ஏன் இழந்ததை மீட்கணும்? அவங்களுக்கு பணம் இல்லையா, வசதி இல்லையா, அதிகாரம் வந்துதான் அவங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்கணுமா அப்படின்னா கிடையாது. இப்ப கட்சிக்காரன் கூட மதிக்காத அளவுக்கு அவங்களுக்கு அந்த பவர் இல்லாம போச்சு. ஒரு அமைச்சரவையில இடம் பெற்றிருந்தா ஒன்றிய அமைச்சராவோ மாநில அமைச்சராவோ இருந்திருந்தா எந்நேரம் 20 பேர் சுத்தி நின்றுகிட்டு இருப்பான், ஒரு அதிகாரம் இருக்கும், போகும்போது வரும்போதெல்லாம் வணக்கம் சொல்லுவான், மீடியாக்கள் எல்லாம் ரொம்ப மரியாதையா பேசுவான், நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ போனாலும் பரவாயில்ல போகாட்டியும் பரவாயில்ல அமைச்சருங்கிற கெத்தோட சுத்திக்கிட்டு இருக்கலாம், சைரன் வச்ச கார்ல போய்கிட்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு என்னதான் நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தாலும் கட்சி தலைவரா இருந்தாலும் ஒரு பயம் மதிக்க மாட்டேங்கிறான். நாடாளுமன்ற எம்பியா இருந்தா கூட ஆப்சென்ட் அன்புமணின்னு தான் எல்லாரும் கூப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அதிகார போதையிலே கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷங்கள் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இப்ப தொடர்ச்சியா 15 வருஷங்கள் அதிகாரங்களை இழந்து இருக்கும் போது பித்து பிடிச்ச நிலைக்கு போயிட்டாங்க. அவங்களோட அந்த கட்டமைப்பை இறுக்கி காப்பாத்திக்கவே இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இழந்த செல்வாக்க மீட்க போராடிக்கிட்டு இருக்காங்க. அதனால அதிகாரம் உள்ள கட்சியான திமுக கிட்ட எப்படியாவது போய் சேர்ந்துருவோம், முதல்ல தட்டு தடுமாறி நம்மளை நிலைநிறுத்திக்கிற வரைக்கும் எப்பயாவது திமுக கிட்ட போய் சேர்ந்துருவோம், அதுக்கப்புறம் திமுக கே டிமிக்கி கொடுப்போம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விசிகா கதவை மூடிடுச்சு. அதனால திமுக கிட்ட வாய்ப்பு இல்லாம போச்சு. இப்போ வேற வழியே இல்லை, பாஜக கிட்ட எப்படியாவது துண்டை விரிச்சு எதையாவது தகுடு தத்தம் பண்ணி நமக்கு இவ்வளவு பலம் இருக்கு அப்படின்னு 11ஆம் தேதி மாநாடு நடத்தி காட்டி, நாங்கெல்லாம் சத்திரியர்கள், எங்க பின்னாடி எவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்க, நாங்க தான் தமிழ்நாட்டுல பலமான கட்சி அப்படிங்கிற பிம்பத்தை காட்டி ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு ஒன்றிய அமைச்சரவையில இடம் பிடிச்சிடலாம் அப்படிங்கிற திட்டத்தில் தான் பாமக தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனோட காரணமா தான் பத்திரிகையாளர் சந்திப்புல மோடி தான் முதல் முறையா சுதந்திர இந்தியாவுல சாதிவாரி கணக்கெடுப்பு அறிவிச்சிருக்காரு, அவரு தான் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்திருக்காரு, எத்தனை வருஷ கனவு அப்படின்லாம் அப்படியே புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காரு. மோடி தான் கொடுத்திருக்காருன்னா என்ன காரணத்துக்கு கொடுத்தாரு? ஏன் 10 வருஷமா ஆட்சியில இருந்தப்ப கொடுக்கல? ஏன் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க கூட்டணி வச்சும் வாக்குறுதி கொடுக்கல?
ஏன் நீங்க அப்படி ஒரு வார்த்தையே சொல்லாம, பாஜக அப்படி ஒரு வார்த்தையே அறிவிக்காம போன பிறகும் கூட நீங்க ஏன் கூட்டணிக்கு போனீங்க? இந்த எந்த கேள்விக்கும் அன்புமணி ராமதாஸ் கிட்ட பதில் இல்லை. ஆனா அவங்க அரசியல் காரணங்களுக்காக, ஏன்னா இப்ப நடக்க போற சட்டமன்ற தேர்தல்கள் அனைத்தும் சாதிவாரி கணக்கெடுப்ப பிரதான பிரச்சனையா வச்சிருக்கிற மாநிலங்கள், அது தமிழ்நாடா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், இன்ன பிற மாநிலங்களா இருக்கட்டும், அந்த மாநிலங்கள்ல பிரதான பிரச்சனை சாதிவாரி கணக்கெடுப்பு. அதனால அந்த நெருக்கடியை தாங்க முடியாம அறிவிப்பாதான் வெளியிட்டு இருக்காங்க. அதை என்னைக்கு எடுப்போம்னு கூட பாஜக சொல்லல. அப்படி இருக்கும்போது என்னமோ இவங்க போய் மோடி கிட்ட கை குலுக்கி போன் பண்ணி கேட்டதுன்னே அவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துறேன்னு சொன்ன மாதிரி எங்களுக்கான வெற்றி, 30 வருஷத்துக்கு வெற்றி, ஐயா உழைச்ச வெற்றி அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு தம்பட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ். அன்புமணி ராமதாஸ்க்கும் இந்த சம்பவத்துக்கும் துளியூண்டு சம்பந்தம் இல்லை. சொல்ல போனா பீகார் மக்களையோ பீகார் தேர்தலையோ வேணா காரணம்னு நம்ம சொல்லிக்கலாம். அன்புமணி ராமதாஸ்க்கும் ராமதாஸ்க்கும் இதுல ஒரு துளி பங்கு கிடையாது. அவங்க வெற்றின்னு சொல்லிக்க, நாங்களும் போராடணும்னு வேணா சொல்லுங்க, நாங்களும் குரல் கொடுத்தோம்னு வேணா சொல்லுங்க. ஆனா கூட்டணியா உங்க சுயலாபமா, கட்சி பேரமா, உங்க பேரமா, நோட்டு பேரமா அப்படின்ற அந்த போட்டியில நீங்க மக்களை கைவிட்டுட்டு உங்களை தானே முன்னிலைப்படுத்துறீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கோரிக்கையை முன் வச்சீங்களா? மக்கள் கிட்ட, பாஜக கிட்ட முன் வச்சீங்களா? நீங்க இந்த கோரிக்கையை நிறைவேற்றினாதான், இந்த வாக்குறுதியை கொடுத்தா தான் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கட்சியான, மிகப்பெரிய பலம் பொருந்திய கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி உங்களோட கூட்டணிக்கு வரும் நெருக்கடி கொடுத்தீங்களா? அப்போ வாய்மூடி மௌனியா இருந்துட்டு சரிங்க ஜி, நீங்க சொன்னா சரிங்க ஜி, நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்துருங்க, விருந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பூசி மொழிக்கு நீங்க பார்க்க வேண்டிய லாபத்தை பார்த்துட்டு இப்போ வந்து உங்களுக்கான வெற்றி அப்படின்னு கூச்சமே இல்லாம சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இதை நம்ம பேசணும்னா நிறைய பேசணும், பேசிக்கிட்டே போற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம அடுத்த விஷயத்துக்கே வந்துரும். 108 கதை. 108 நாயகன் எங்க ஐயா எங்க ஜாதிக்கு மட்டுமாடா கொண்டு வந்தாரு, அவங்களுக்கும் தாண்டா கொண்டு வந்திருக்காரு, எல்லாருக்கும் தாண்டா கொண்டு வந்திருக்காருன்னு பெருமை வீத்திக்கிட்டு இருந்தாங்க வெளியே. இதை கூட நம்ம அம்பலப்படுத்தி பதிவு போட்டிருந்தோம். 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததுக்கும் அன்புமணி ராமதாஸ்க்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் ஜஸ்ட் அப்ப அமைச்சரா இருந்தாரு, அமைச்சரா இருந்தாருங்கிறத தாண்டி அவருக்கு எந்த பங்களிப்பும் அதில் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதை ஆரம்பிச்சது ஆந்திராவில், ஹைதராபாத்ல. அது தனியார் பங்களிப்புல நிதியில முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு சில சொற்பமான மாநிலங்கள்ல முதல் கட்டமா ஒன்றிய அரசு அதை தொடங்குச்சு. அதுக்கப்புறம் தான் இந்தியா முழுக்க அது மற்ற மாநிலங்களோட துணையோட இந்தியா முழுக்க விரிவுபடுத்தப்பட்டுச்சுன்னு நிறைய விரிவா பேசியிருக்கோம் ஆதாரங்களோட. ஆனாலும் இவங்க கேட்க மாட்டாங்க. என்னமோ அன்புமணி ராமதாஸுக்கு வேணும்னே நம்ம மறுப்பு பேசுற மாதிரியும், அவர் உண்மையா பேசிக்கிட்டு இருக்காரு உத்தமரு, அவரை மறுத்து நம்ம போய் பேசுறோங்கிற மாதிரியும் பில்டப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அன்புமணி ராமதாஸே என்ன சொன்னார்னா பேட்டியில, நான் இந்த பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கு சட்ட அங்கீகாரமோ சாதிவாரி கணக்கெடுப்போ மன்மோகன் சிங் கிட்ட அப்போ காங்கிரஸ் ஆட்சியில நான் அமைச்சரா இருக்கும் போதே மன்மோகன் சிங் கிட்ட நான் கோரிக்கை வச்சேன், அவர் முடியாது, அதெல்லாம் முடியாது, போய் வேலையை பார்ப்பா அப்படின்ட்டாரு அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. அவர் அமைச்சரா இருந்தப்பவே அதை பண்ண முடியல, காங்கிரஸ் மறுத்துருச்சு, இன்னைக்கு வந்து காங்கிரஸ் அதை கிளைம் பண்ணிக்குது அப்படின்னு சொல்லி காங்கிரஸை குறை சொல்றாரு. கூச்சமே இல்லாம காங்கிரஸை குறை சொல்றாரு. காங்கிரஸ் மேல கடுமையான விமர்சனம் நமக்கு இருக்கு, காங்கிரஸ் ஆதரவு நிலைப்பாடு ஒண்ணு நமக்கு இல்லை. ஆனா காங்கிரஸ் கடந்த 2024 தேர்தலில் சாதிவாரி கணக்கெடுப்ப பிரதான பிரச்சனையா இந்தியா முழுக்க கொண்டு போச்சு. உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டுல பல்வேறு முரண்கள் இருக்கலாம், மாறுபட்ட கருத்து இருக்கலாம், திமுக கிட்ட நீங்க கூட்டணி போக முடியாம இருக்கலாம். ஆனா நீங்க ஏன் பாஜக கூட்டணி போனீங்க தேசிய கட்சின்ற போது? உங்களோட மக்களுக்கான பிரச்சனையை முன்னிலைப்படுத்துறது உண்மை அப்படின்னா அந்த பிரச்சனையை காங்கிரஸ் தானே பேசிச்சு. 2024 தேர்தலில் சாதிவாரி கணக்கெடுப்பை தானே பிரதான பிரச்சனையா இந்தியா முழுக்க அவங்க கொண்டு போனாங்க. ஆனா அவங்க கூட கூட்டணி வைக்காம, அவங்க கூட நட்பு பாராட்டாம பாஜக ஒரே ஒரு வார்த்தை, தேர்தல் லாபத்துக்காக கூட ஒரே ஒரு வார்த்தை பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அறிவிக்க கூட இல்லை, தேர்தல் வாக்குறுதி கூட கொடுக்கல. அப்படிப்பட்ட கட்சியோட மாறா பிரதமர் மோடி என்ன சொன்னார்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மக்களை பிளவுபடுத்த பாக்குது காங்கிரஸ் தான் குற்றச்சாட்டு வச்சாரு. அவங்க கூட கூட்டணி வச்சு பல்லிழிச்சுக்கிட்டு இன்னைக்கு கூச்சமே இல்லாம காங்கிரஸ் தங்களுக்கான வெற்றியா கிளைம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ விஷயத்துக்கு வருவோம், 108க்கு வருவோம்.
பிரதமர் மோடி அவர்கள் வந்தவுடன் எங்களுடைய நீண்ட நாள் மற்றொரு கோரிக்கை, இந்திய பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு அரசியல் சாசன அந்தஸ்து, கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்டஸ் இது கொடுக்க வேண்டும் என எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது எங்கள் என்று சொன்னால் இந்தியாவில் உள்ள அனைத்து ஓபிசி மக்களுடைய கோரிக்கை. அதை பிரதமர் மோடி அவர்கள் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். இது காங்கிரஸ் ஆட்சி நேரத்தில் நான் அன்று அமைச்சராக இருந்த நேரத்தில் கூட இதை அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களிடம் பல முறை வலியுறுத்தியும் அதை செயல்படுத்தவில்லை. ஆனால் மோடி அவர்கள் இதை செய்திருக்கின்றார்கள்.
அப்படி மன்மோகன் சிங் வந்து பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கு சட்ட அங்கீகாரம் தர மறுத்துதான் இவரே சொல்றாரு, இவர் அமைச்சரா இருந்து கோரிக்கை வச்சப்பவும் கூட. அப்படி இருக்கும்போது 108 மட்டும் எப்படி நீங்க கொண்டு வந்ததாகும்? மன்மோகன் சிங்கால பிரதமர், அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங்கால அன்றைய அமைச்சர் அன்புமணி ராமதாஸோட கோரிக்கையை நிராகரிக்க முடியுது இல்ல? அதுதானே யதார்த்தம். ஏன்னா நீங்க வெறும் கூட்டணியில அக்ரிமெண்ட், ஒப்பந்தத்தின் பேர்ல அமைச்சர் பதவி வாங்கியிருக்கீங்க, அதுவும் திமுக கூட்டணியோட சேர்ந்து. அப்படி அமைச்சர் பதவி வாங்கிட்டு என்னமோ இந்தியாவே நீங்க தான் கட்டி ஆண்டுகிட்டு இருந்த மாதிரியும் பிரதமரா இருந்த மாதிரியும் கதை விட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க, வெக்கமே இல்லாம. உங்களோட நோக்கம் வன்னிய மக்களை ஏமாத்துறது, அதுல ஒன்னும் சந்தேகமே இல்லை. அவங்களை ஏமாத்தி நான் தான் செஞ்சேன்னு ஏமாத்திக்கிறது தான் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு நீங்களே ஒத்துக்கிறீங்க, காங்கிரஸ் ஆளுங்கட்சியா இருந்துச்சு ஒண்ணும் பண்ணல, ஆளுங்கட்சியா இருந்த காங்கிரஸ் கூட நீங்க தான் கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, கூட்டணி வச்சு கும்மால் அடிச்சிட்டு இருந்தீங்க. ஆனா நீங்க தப்பு கிடையாது, நீங்க புனிதராயிருந்தீங்க.
சட்ட அங்கீகாரம் கேட்டப்ப பிற்படுத்தப்பட்ட ஆணையத்துக்கு மன்மோகன் சிங் மறுத்துட்டாரு, அதுக்கு மன்மோகன் சிங் காரணம். ஆனா 108 கொண்டு வந்ததுக்கு அன்புமணி ராமதாஸ் காரணம். என்னங்கய்யா நியாயம் இது? வன்னிய இளைஞர்களுக்கு புரியுற மாதிரி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அன்புமணி வார்த்தையிலிருந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, அன்புமணி ராமதாஸோட ஒரு கோரிக்கையை மறுத்த மன்மோகன் சிங், அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங், மறுக்க அதிகாரம் கொண்ட அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங், அவருக்கு மட்டுமே இந்தியா முழுக்க 108 ஆம்புலன்ஸை கொண்டு வர செயல்படுத்த அதிகாரம் இருந்துச்சு. அப்ப அவருக்குன்றதை தாண்டி காங்கிரஸ் கட்சிக்கு, காங்கிரஸ் கட்சியோட தலைமைக்கு, ஏன்னா காங்கிரஸ் கட்சி தான் ஆளுங்கட்சியா இருந்துச்சு. அப்ப எப்படி அன்புமணி ராமதாஸ் ஒரு செயலை செஞ்சிட முடியும்? இன்னைக்கும் சரி, இன்னைக்கு பாஜக அமைச்சரவையில் இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அமைச்சரவையில இருந்தாலும் சரி, அமைச்சர்களாவே இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியோட ஆலோசனையும் அனுமதியும் இல்லாம எப்படி நீங்க செஞ்சிருவீங்க? செயல்படுத்தப்பட்ட திட்டத்துக்கு மட்டும் அன்புமணி ராமதாஸ் காரணமா? நிறைவேற்றப்படாத திட்டங்களுக்கு எல்லாம் மன்மோகன் சிங் காரணமா? என்னங்கய்யா இது? இந்த பழமொழி சொல்ற கதையெல்லாம் ஆயிப்போச்சு. நாங்க கேன பையன்னு இருந்தா எங்க தலைமால ஏரியா பச்சை மிளகா அரைப்பீங்க. உங்க பின்னாடி வந்தோங்கிற காரணத்துக்காகவே ஒட்டுமொத்த வன்னிய மக்களையும் முட்டாளாவே நினைச்சுக்கிட்டே இருக்கீங்களா? உங்க அப்பா காலத்துல இருந்தே எங்கெல்லாம் படிக்காத ஒரு தற்குறிகளா முட்டா பசங்களாவே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஒருத்தர் கூட யோசிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நடந்தா அன்புமணி ராமதாஸ் காரணமா, நடக்காததெல்லாம் காங்கிரஸ் காரணமா? ஆட்சியில இருந்த காங்கிரஸ், ஆட்சி அதிகாரத்துல இருந்த காங்கிரஸ் இத்தனை நாள் ஒண்ணும் பண்ணலையா? இன்னைக்கு பாஜக சொல்லிட்டாராம். அதுவும் 10 வருஷம் ஒன்னும் கிழிக்கல அந்த பாஜக. இன்னைக்கு அரசியலுக்காக பண்ணுது, அது இவருக்கு கண்ணுக்கு தெரியாதான். எவ்வளவு பச்சோந்தித்தனமான அரசியல், அயோக்கியத்தனமான அரசியல், சந்தர்ப்பவாத அரசியல் இல்லை இது. அன்புமணி ராமதாஸ் இதே அரசியல் புரிதலோட இவ்வளவு புத்திசாலித்தனத்தோடவே பேசிக்கிட்டு இருக்கட்டும். வன்னிய மக்கள், சொந்த சாதி மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை கூப்புல ஏத்தி இருக்கிற இடம் தெரியாம காணாமாக்க போறாங்க. அந்த மக்களுக்கான தலைமை அனைத்து மக்களையும் சகோதரத்துவத்தோடு அணுகக்கூடிய பாசிச சக்திக்கு எதிரான ஒரு தலைமை மீண்டும் அந்த உழைக்கும் மக்களிடத்திலிருந்து தானா எழுந்து வரும். ஏமாத்தி தின்னுகிட்டு இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி, குடும்ப கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி, அப்பன் மகன் கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி காணாமலாக்கப்படும். இந்த அன்புமணி ராமதாஸின் இதே நிலைப்பாடும் செயல்பாடும் தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.